வணக்கம். இன்று மாலை தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு நடக்க போகுது. இந்த மாநாட்டை ஒட்டுமொத்த tamilnadu எதிர்நோக்கி காத்திருக்கு அப்படின்னு தாவேக்காரங்க சொல்றாங்க. ஒரு விதத்துல உண்மைதான். இப்ப நான் கூட அந்த மாநாட்டை ரொம்ப ஆவலோடு எதிர்நோக்கி காத்திருக்கேன். எதுக்காக காத்திருக்கோம் அப்படின்னா, இங்க வந்து பேசுபொருள் இல்லை, கண்டென்ட் இல்லை. அப்ப vijay வந்து குறைவில்லாது கண்டென்ட் கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில நாமளும் அந்த மாநாட்டை ஆவலோடு காத்திருக்கோம். இது என்னன்னா, மாநாடு தொடங்குவதற்கு முன்பாகவே கண்டென்ட்டை கொடுத்துட்டாப்புல vijay. ஏன்னா அவங்க கட்சியோட கொள்கை தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 5 பேரை சொன்னாங்க. periyar ஈவேரா, அண்ணல் அம்பேத்கர், பெருந்தலைவர் காமராசர், அப்புறம் அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியார், 5 பேரும். ஆனா இந்த மாநாட்டு மேடைக்கு உச்சியில 2 பேரோட உருவப்படம் இருக்கு. அது யாருன்னு கேட்டீங்கன்னா, அவங்களோட கொள்கை தலைவர்கள் பட்டியலே இல்லாத அண்ணாவோட படமும் எம்ஜிஆரோட படமும், அண்ணாவோட படத்தையும் எம்ஜிஆர் படத்தையும் போட்டு வரலாறு திரும்புகிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுல 1967, 1977, அப்புறம் 2026 அப்படின்னு போடப்பட்டிருக்கு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, 1967ல அண்ணா ஆட்சியை பிடித்தது போல, 1977ல எம்ஜிஆர் ஆட்சியை பிடித்தது போல நாங்களும் ஆட்சியை பிடிப்போம், அந்த வரலாறு திரும்ப போகுது அப்படிங்கிறத அவங்க சூசகமாக சொல்லக்கூடிய செய்தி. பொதுவா மாநாடு போடுறாங்கன்னா அந்த மாநாட்டுக்கு ஒரு முழக்கம் வைப்பாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சியோட மாநாடு தான் இன எழுச்சி அரசியல் மாநாடு அப்படின்னு போடுவோம். மற்றவங்க வந்து வாழ்வுரிமை மாநாடு அப்படின்னு போடுவாங்க. அப்புறம் இடஒதுக்கீட்டு உரிமை கோரக்கூடிய மாநாடு போடுவாங்க. அப்புறம் மதசார்பற்ற மாநாடு போடுவாங்க. விஜயகாந்த் வந்து லஞ்சம் ஊழல் எதிர்ப்பு மாநாடு கூட மாநாடு போட்டார். இப்படி ஒவ்வொருத்தரும் மாநாடு போடுவாங்க. ஆனா vijay கட்சியோட மாநாட்டோட தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, மாநில மாநாடு. பொதுவா மாநாடுனாலே மாநிலம் தழுவிய அளவு தான் நடக்குது. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க மட்டும்தான் அவங்க மாவட்ட அளவிலான மாநாடு தான் போடுறாங்க. இப்ப எல்லாருமே மாநிலம் தழுவிய மாநாடு தான் போடுறாங்க. அப்ப இந்த மாநாட்டுக்கு தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, வெறும் மாநில மாநாடு தான். இந்த மாநாட்டுல என்னதான் vijay பேச போறாரு அப்படின்னு பார்த்தா, சரி பேசுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா அப்படியும் ஒன்றும் தேரல. ஏன்னா அவர் வந்து முதல் மாநாட்டுல 45 நிமிஷம் மனப்பாடம் பண்ணதை பூரா ஏறக்குறைய ஒப்பிச்சுட்டாரு. பரவாயில்ல, பாஸ் மார்க்குங்கிற அளவுக்கு தான் பேசினாரு. அந்த பேச்சுல பெரிய பரவாயில்லன்னு இருந்துச்சு. மற்ற விஜயோட பேச்செல்லாம் ஒப்பிடுறப்ப அந்த பேச்சு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த பேச்சிலே எல்லாத்தையும் சொல்லிட்டாப்புல.
அதிலே எழுதி கொடுத்த அப்புறம் ஒப்பிச்சு வாசிச்சும் காட்டிட்டாப்புல. அப்புறம் அந்த மாநாட்டு மேடையில வந்து நான் பொலிட்டிக்கல் பாம் போட போறேன் அப்படின்னாரு. பொலிட்டிக்கல் பாம்னா என்ன, அரசியல் குண்டுனா என்ன? அதாவது என்னோடு கூட்டணிக்கு வந்தீங்கன்னா நாங்க ஆட்சி அதிகாரத்துல ஏறுறப்ப நாங்க வந்து ஆட்சியை பிடிக்கிறப்ப அமைச்சரவையில எல்லாருக்கும் பங்கு தருவோம் அப்படின்னாரு. அதாவது இதை சொன்ன உடனே விசிகா திமுக கிட்ட இருந்து கரண்ட் வந்து இங்க தவெக கிட்ட வந்துரும் அப்படின்னு எதிர்பார்த்தார். அவங்கதான் விசிகா அங்க பசை போட்டு ஒட்டிட்டாங்களே திமுகவோட. விசிகா எப்படி வரும்? பசை போட்டு அங்க ஒட்டினதால விசிகா திமுக விட்டு வராது, நமக்கு தெரியும். அப்ப விசிகா வரும், இந்திய கம்யூனிஸ்ட் வரும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வரும், மதிமுக வரும், ஏன் காங்கிரஸே வந்துரும், ராகுல் காந்தியே வந்துருவாரு அப்படிலாம் விஜய் எதிர்பார்த்தாரு. ஆனா எதுவும் கதைக்காகல. அந்த அணுகுண்டு புஸ்வானமாக மாறி போனது. இந்த இங்கிலீஷ்காரன் படத்துல வந்து அந்த நெருப்புக்குள்ள வந்து குண்டை வச்சிருப்பாரு வடிவேலு, அது வெடிக்காது. 4 மணி நேரமா வெடிக்காததுக்கு பேர் குண்டா, இது வந்து வெடிகுண்டா, இது வெறும் குண்டா அப்படிம்பாரு. அந்த மாதிரி இவர் போட்ட அணுகுண்டு வந்து ஒண்ணுக்கும் உதவாம போயிடுச்சு. இப்ப அடுத்த மாநாடு போடுறாங்க. இந்த மாநாட்டுக்கு இடையில விஜய் என்ன சொல்லும்படியா செயல்பட்டு இருக்காரு, களத்துக்கு போயிருக்காருன்னு பார்த்தா பெருசா இல்லை. அந்த மாநாட்டுல அதிகபட்சமா 45 நிமிஷம் பேசிட்டாப்புல. அதுக்கு பிறகு பேச்செல்லாம் 3 நிமிஷம், 4 நிமிஷம், 2 நிமிஷம், 5 நிமிஷம், சில மேடைகளை பேசாமலே தவிர்த்துட்டு போனாரு. அந்த பேச்சுலையும் ஒன்னும் சுரத்து இல்லை. இப்படி வந்து பேச்சு ஒண்ணும் இல்லை. சரி, பேச்சு இல்லை வீச்சு இருக்குமா அப்படின்னு பார்த்தா களத்துக்கும் போறது இல்லை. வெள்ளத்தால பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்கள வாகனம் வச்சு கூட்டி கொண்டாந்து வச்சு பனையூர்ல நிவாரண பொருள் கொடுக்கறது, இல்லைன்னா வந்து தூய்மை பணியாளர் போராடுறாங்கன்னா அவங்கள வந்து அழைச்சிட்டு வந்து பனையூர்ல பாக்குறது. இப்படி இவங்க தவெக ஸ்கோர் பண்ண வேண்டிய விஷயத்துல கூட அவங்க விமர்சனத்தை தான் எதிர்கொண்டாங்க. ஏன்னா அவங்களோட செயல்பாடு வீட்டை விட்டு வெளில வர்றதில்லை அப்படிங்கிற விமர்சனம் வைக்கப்பட்டுச்சு. அது உண்மை. ஏன்னா வந்து மக்களிடம் செல், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களோடு வாழ், மக்களிடம் வந்து எல்லாத்தையும் பெற்றுக்க அப்படின்னு அண்ணா சொன்னாரு அப்படின்னு பேசிவிட்டு நான் மக்களை பார்க்கவே போக மாட்டேன், எல்லாம் படை அலுவலகத்துக்கு வா அப்படின்னு கூப்பிடுறதுலாம் பெரிய நகைமுரணாக இணையதளம் முழுமைக்கும் விமர்சிக்கப்பட்டுச்சு. இப்படி வந்து போன மாநாட்டுக்கு பிறகு விஜய் வந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்தை புரட்டி போற அளவுக்கு ஏதாவது பண்ணாரான்னா எதுவும் பண்ணல. விஜய்ங்கிற ஒரு உச்சபட்ச திரை நட்சத்திரம், அவருக்கே உரித்தான விளம்பர அந்த எது செஞ்சாலும் விளம்பரமாகும், செய்தியாகும், ஊடக வெளிச்சமும் கவனம் கிடைக்குங்கிற இந்த ஒன்னை வச்சுதான் வண்டி ஓட்டிட்டு இருக்காரு விஜய். விஜய் ஒரு சின்ன அறிக்கை கொடுத்தாலும், விஜய் எது பேசினாலும் ஊடகங்கள் வந்து பேசுபொருளா மாத்தணும்னா அவர் ஒரு நடிகர்ங்கிறதுனால. ஏன்னா கமலஹாசனுக்கு அதான் பண்ணாங்க, கமலஹாசனுக்கு அதான் பண்ணாங்க, ரஜினிகாந்துக்கு அதான் பண்ணாங்க. நாளைக்கு சூர்யாவோ சிவகார்த்திகேயனோ அவங்க கட்சி தொடங்க போறதா சொன்னா கூட இதுதான் பண்ணுவாங்க. அப்ப நடிகர்கிறதுனால அந்த பிரிவிலேஜ், அந்த அட்வான்டேஜ் விஜய்க்கும் கிடைச்சிச்சு. அதனால ஊடகங்கள் வந்து விஜய் வந்து செயல்படாம மாசத்துக்கு ஒரு நிகழ்வு அப்படின்னு இந்த மாசத்துக்கு நிகழ்வு எடுத்தோம்னா இந்த மாசத்துக்கு கட்சி வந்து அதோட தூங்கிரும், திரும்ப அடுத்த மாசத்துக்கு ஒரு நிகழ்வு அப்புறம் தூங்கும். இப்படி வந்து மாசத்துக்கு ஒரு நிகழ்வுன்னு கணக்கு பண்ணிட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. ஊடகங்கள் தான் பேசி பேசி கொஞ்சம் விஜயும் கட்சி ஒருத்தர் கட்சி வச்சிருக்காரு, கட்சி தொடங்கியிருக்காரு, தாவேக்கான்னு ஒரு கட்சி இருக்கு அப்படின்னு மக்கள்கிட்ட வந்து ஞாபகப்படுத்தி கொண்டு வந்துச்சு. இப்ப இந்த சமயத்துல அடுத்த மாநாடு போடுறாங்க. இந்த மாநாட்டுல வந்து பிரத்யேகமாக பேசணும். பேசணும்னா அந்த மாநாடும் புஸ்வானம் ஆயிரும். அப்படி பிரத்யேகமாக பேசுறதுக்கு இப்ப கூட்டணி குறித்து ஏதாவது சொல்லுவாரான்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு தனிச்சு போட்டி போடுறது மட்டும்தான். அவர் அதிமுக பாஜக கூட்டணி வச்சு கூட்டணியும் அமைக்க முடியாது, கூட்டணிக்கு போக முடியாது. இவர் தலைமையேற்று வர்றதுக்கு இங்க ஆள் கிடையாது. அப்ப தனிச்சு தான் போட்டிங்கிறப்ப அப்ப அது தெளிவாயிடுச்சு, தீர்க்கமாயிடுச்சு. அப்ப 4 மணி போட்டிங்கிறது உறுதியாயிடுச்சு. அப்ப அதுல எந்த வித புதுசா பிரத்யேகமாக சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அதை தாண்டி இந்த மாநாட்டு பேச்சுல இந்த களத்தை வந்து தாவேகாவா திமுகவான்னு மாத்திருவாரு அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஒரு மாநாட்டு பேச்சின் வாயிலாக தமிழ்நாட்டோட அந்த துருவ அரசியலை மாற்ற முடியும்னா தமிழ்நாட்டின் துருவ அரசியல் வந்து என்றைக்கோ மாற்றப்பட்டிருக்கும். அதுவும் விஜய் பேசி மாநாட்டுல பேசுறது மூலமா இந்த துருவ அரசியல் மாறும்னா அதை விட நகைச்சுவையும் எதுவும் இல்லை. அப்ப இந்த மாநாட்டுல என்ன பேசுவார் அப்படின்னா என்ன பேசலாம்? அப்ப கவினோட சாதி ஆணவ கொலைக்கு பேசல அப்படின்னு விஜய் மீது விமர்சனம் இருக்கு. அதை ஈடுகட்டும் விதமாக ஏதாவது பேசி ஒப்பேத்தலாம். தூய்மை பணியாளர்களோட அந்த போராட்டம் அதுக்கு களத்துக்கு போகல அப்படின்னு விஜய் மீது விமர்சனம் இருக்கு. அதை ஏதாவது பேசி ஒப்பேத்தலாம். இப்படி எழுதி கொடுத்துருப்பாங்க. எழுதி கொடுத்து எப்படியும் 2 வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். 2 வாரத்துக்கு முன்னாடி எழுதி கொடுத்துருப்பாங்க. மனப்பாடம் பண்ணி இப்ப எல்லாம் ஏகப்பட்ட ரிஹர்சல் பார்த்துருப்பாப்புல. அதனால அதை ஒப்பிச்சிருவார். ஏன்னா அவர் வந்து மனசுல தோன்றதை வந்து சொல்றாங்கல்ல, மனசுல தோன்றதை விஜய் பேசுறாருங்கிறாங்க. மனசுல தோன்றது பேசுறதுக்கு எதுக்கு A4 paper? Stalin ஐயா வர்றப்ப துண்டு சிட்டை பார்த்து வந்து படிக்கிறாரு அப்படின்னு விமர்சனம் பண்ணணும். அவர் துண்டு சிட்டை அப்படியே பார்ப்பாரு, பேசுவார். ஆனா அந்த பேச்சோட ஓட்டத்துல அந்த துண்டு சிட்டை பார்க்கிற அந்த நொடி பொழுது வந்து அது தடப்படாது. என்னத்த பாப்பாரோ தெரியாது, அப்படி பாப்பாரு, அப்படி பேசுவாரு, அப்படி போயிட்டே இருக்கும். ஃப்ளோ மிஸ் ஆகாது. ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் அப்படியே பாக்குறாரு, சரியா இருக்கா இல்ல ஏதாவது மாத்தி எழுதிட்டாங்களா அப்படின்னு பாக்குறாரு. அந்த பேச்சோட வேகம் வந்து தடைப்படுது. இது எல்லாத்தையும் கடந்து அவங்க திரும்ப திரும்ப ஒரே கதையை சொல்றாங்க. அதான் அந்த மாநாட்டு மேடையிலையும் எழுதி வச்சிருக்காங்க. 67 77 அண்ணா ஆட்சியை பிடித்தது போல எம்ஜிஆர் ஆட்சியை பிடித்தது போல நாங்க ஆட்சி பிடிப்போம்ங்கிறாங்க. 67 தேர்தலை வந்து தவெக எப்படி முன்னுதாரணமா காட்டுறாங்க அப்படின்னு நான் அந்த தந்தி தொலைக்காட்சியோட மக்கள் மன்றத்தை கூட கேட்டேன். ஏன்னா 67 தேர்தல்ங்கிறது திமுக வென்ற தேர்தல் மட்டுமல்ல, காமராசர் வீழ்ந்த தேர்தலும் கூட.
அப்ப அந்த காமராசர் கொள்கை வழிகாட்டியாக தவெக வச்சுக்கிட்டு அதே காமராசர் தோத்து போய் அந்த காமராசர் தோத்து போனதை வரலாற்றுல ஒரு துயரமாக ஒரு கரும்புள்ளியாக இன்றைக்கு வரைக்கும் பேசப்படுகிற சூழல்ல அந்த தேர்தலை எப்படி முன்னுதாரணமா காட்டுறாங்க? அன்னைக்கு வந்து 1967 வந்து காமராசர் முதலமைச்சராக முன்னிறுத்தப்படாவிட்டாலும் கூட அன்னைக்கு காங்கிரஸோட அடையாளம் காமராசர் தான். அதனாலதான் காமராசர் வந்து தோத்து போனப்ப பெருசா அன்னைக்கு வந்து தாங்க முடியல. அப்ப அந்த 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 தேர்தல் காலத்துல காமராசர் தோத்து போன தேர்தல் காலத்தை எப்படி தங்களுக்கான முன்தாரணமா காட்டுறாங்கிறது நமக்கு புரியல. அந்த வரலாறு தெரியுமான்னு நமக்கு தெரியல. அப்புறம் 67ல வந்து திமுக வெற்றி பெற்றுச்சுன்னா எடுத்த எடுப்புல அவங்க வெற்றி பெறல. 49ல கட்சி தொடங்கி 52 தேர்தலில் பொது தேர்தலில் அவங்க போட்டி போடல. போட்டி போடாம திராவிட நாடு அந்த கோரிக்கைக்கு வந்து யாரு யாரு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆதரவு அப்படின்னாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு வந்து அந்த திமுக கட்சிக்காரங்களுக்கிடையே வந்து வாக்கெடுப்பு நடத்தி இந்த தேர்தலுக்கு பாதைக்கு போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு வாக்கெடுப்பு நடத்தி போகலாம்னு எல்லாரும் சொன்ன பிறகு ஏகமானதா முடிவெடுத்து 57 தேர்தலில் போட்டி போடுறாங்க. 1957 தேர்தலில் 49 தொடங்கி 52ல போட்டி போடாம தவிர்த்து 57ல வந்து 15 இடங்களை பிடிக்கிறாங்க. 57ல 15 இடங்களை பிடிக்கிறாங்க. திரும்ப வந்து 62ல 50 இடங்களை பிடிக்கிறாங்க. அந்த 50 இடங்களை பிடிக்கிறப்ப அதுல அண்ணா தோத்து போறாரு 62ல. அதுக்கு பிறகு 5 ஆண்டுகள் காலம் கழிச்சு 67 சட்டமன்ற பொது தேர்தல். இதுக்குள்ள 65ல மொழி போராட்டம் tamilnadu முழுக்க மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த மொழி போர் ஏற்படுத்திய தாக்கத்தின் விளைவாக அந்த அந்த தாக்கமும் அந்த கோபமும் திமுகவுக்கு சாதகமாக அமையுது. அதனால 1967ல திமுக ஆட்சி கட்டில் அமருது. 1967ல திமுக ஆட்சி கட்டில் அமரும்னு அறிஞர் அண்ணாவே எதிர்பார்க்கல. ஏன்னா அந்த 67 தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லாம கருணாநிதியோ அண்ணாவோ யாரும் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லப்படல. சொல்லப்படாம 67ல திமுக வெற்றி பெறுது. அதே சமயத்துல 67ல சட்டமன்ற தேர்தலுக்கு போட்டி போடாம அண்ணா வந்து 67ல தென் சென்னை மக்களவைக்கு போட்டி போட்டார். தேர்தல் முடிவுகள் வருது. அண்ணா வானொலியில கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. கேட்கிறப்ப அண்ணாவோட முகம் மாறுது. அவருக்கு கொண்டாட முடியல. அண்ணாவால வந்து இந்த வெற்றியை கொண்டாட முடியல. நாம் இன்னும் பல காலம் பக்குவப்பட்டு பயணப்பட்டு நாம் அனுபவங்களை பெற்றுக்கொண்ட பிறகு நம்ம வெற்றியை ருசிச்சிருக்கலாம் அப்படின்னு. அப்ப 67 தேர்தல் வெற்றியை வந்து அவர் எதிர்பார்க்கல. ஆனா கொடுத்தது மொழிப்போர், மொழிப்போர் புரட்சி. அப்ப அதே போல வந்து அந்த தேர்தல் களத்துல அவங்க வந்து மாநில சுயாட்சிங்கிறத முதன்மையா வச்சாங்க. மாநில சுயாட்சியை முன்னிலைப்படுத்தினாங்க. இந்தி திணிப்புக்கு எதிராக பேசினாங்க. அன்றைக்கு நிலவிய பசி பஞ்சத்தை பேசினாங்க. காங்கிரஸ் கட்சி மீதான கோபத்தை வந்து களத்துல வந்து அவங்க கொண்டு போனாங்க. இது எல்லாம் கை கொடுத்துச்சு. இது எல்லாம் கை கொடுத்தா அவங்களுக்கு வந்து 67ல வந்து வெற்றியை கொடுக்குது திமுகவுக்கு. அப்ப 67 வெற்றிங்கிறது திடீர்னு ஒரு கட்சி தொடங்கி ஒரு 10 மாசத்துல ஒரு வருஷத்துல பெற்ற வெற்றி இல்லை. அது ஒரு தொடர்ச்சியான வெற்றியோட நீட்சி தான் 67. அதே போல 1977ல எம்ஜிஆர் வெற்றி பெற்றார். எம்ஜிஆர் வந்து ஒரு நடிகர்னு பார்க்க முடியாது. அவர் திராவிட இயக்கத்தோட நீட்சி.
ஏன்னா திமுக 20 ஆண்டுகளாம் பயணிச்சார். திமுக 20 ஆண்டுகளாம் பயணிச்சார். திமுகவில் பரப்புரையாளராக இருந்தாரு. திமுகவில் வந்து சட்டமன்ற மேலவை உறுப்பினராக எம்எல்சி ஆக்கப்பட்டாரு. 2 முறை எம்எல்ஏ ஆக்கப்பட்டாரு, சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கப்பட்டாரு. திமுக சர்வ போராட்டங்கள்ல கலந்து கொண்டிருக்காரு, சிறைக்கு போயிருக்காரு, மொழிப்போர்ல பங்கு கொண்டிருக்காரு, சிறு சேமிப்பு துணைத்தலைவர் ஆயிருக்காரு, பொருளாளர் ஆயிருக்காரு. அப்புறம் அவருக்கும் கருணாநிதிக்கும் முரண்பாடு ஏற்பட்டு விளக்கப்படுறாரு. விளக்கப்பட்டு தான் அவர் வந்து அதுக்கு பிறகு தனி கட்சிங்கிற நிலைப்பாட்டுக்கு போறாரு. இப்ப 67ல திமுக வெற்றி பெற்றப்ப கூட தனிச்செல்லாம் போட்டி போடல, அவங்க 8 கட்சி கூட்டணி. இன்னும் சொல்ல போனா பார்ப்பன அல்லாத அரசியல் தான் திராவிட இயக்கத்தோட அடிநாதம். ஆனா பார்ப்பனரையும் உள்ளடக்கிய அரசியலை தான் அண்ணா முன் வச்சார். ராஜாஜியை கூட்டணிக்குள்ள சேர்த்தாரு. ராஜாஜி வந்து பூணூலை புடிச்சுக்கிட்டு திமுக ஓட்டு போடுங்க அப்படின்னு பரப்புரை செஞ்சார். அப்படி பார்ப்பனையும் சேர்த்து கொண்டு 8 கட்சியை சேர்த்துக்கிட்டார். அதே போல 77ல எம்ஜிஆரும் கூட கூட்டணி வச்சார். இவர் போல வந்து வீட்டை விட்டு வெளில வர மாட்டேன் அப்படின்னு நினைக்கல. tamilnadu முழுக்க பரப்புரை செஞ்சார். நாடறியப்பட்ட நடிகர், திரைத்துறையோட உச்சம் எம்ஜிஆர். அந்த எம்ஜிஆர் நாடு முழுக்க பரப்புரை செஞ்சார், நாடு முழுக்க போனார். அது எல்லாம் தான் அவருக்கு தேர்தலை வந்து கை கொடுத்துச்சு. இன்னும் சொல்ல போனா அன்னைக்கு ஆளுங்கட்சி திமுக மீதான அதிருப்தி, எதிர்கட்சியா இருந்த காங்கிரஸ் வந்து பலவீனப்பட்டுருச்சு. இந்திரா காங்கிரஸ், ஸ்தாபன காங்கிரஸ் பிளவுபட்டு இருந்துச்சு. அப்ப ஆளுங்கட்சி மீதான அதிருப்தி, எதிர்கட்சி மீதான எதிர்கட்சியோட உடஞ்சு பலவீனம் அடைஞ்சது எல்லாம் எம்ஜிஆருக்கு சாதகம் இருந்துச்சு. இதுல இன்னொன்னு சொல்லணும், 67 தேர்தலில் திமுக வெற்றி பெற எம்ஜிஆரும் காரணம். அதுல 67, 1967ல அன்னைக்கு வந்து எம் ஆர் ராதாவுக்கும் எம்ஜிஆருக்கும் தனிப்பட்ட கருத்து முரண் வாக்குவாதத்துல எம் ஆர் ராதா வந்து எம்ஜிஆரை சுட்டுறாரு. தனிப்பட்ட சண்டை. ஆனா எம்ஜிஆர் சுடப்பட்ட அந்த சுடப்பட்டு கட்டு போட்டு இருக்கக்கூடிய அந்த புகைப்படத்தை வந்து சுரட்டியா தயார் பண்ணி tamilnadu முழுக்க ஓட்டுறாங்க. சண்டை எம் ஆர் ராதாவுக்கும் எம்ஜிஆருக்கும் தனிப்பட்ட சண்டை. ஆனா அது அரசியல் சண்டை போல பரப்புரை களங்களை பயன்படுத்துறாங்க. அது எம்ஜிஆர் மேல அனுதாப அடைய கொடுத்து அது திமுகவுக்கு சாதகமாக அமைந்தது. அதுவும் கூட இப்படி எல்லா காரணிகளும் இருந்துச்சு. எம்ஜிஆர் 77ல வெற்றி பெற்றது. அதே போல எம்ஜிஆர் வந்து 77ல ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மாயத்தேவர் அப்படிங்கிற ஒருத்தர் நிறுத்தி வெற்றி பெற்றார். அந்த திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் போட்டி போட வேண்டியது. அவங்க ஆதரவை பெற்று அவங்களோட வேட்பாளரை வாபஸ் பெற வச்சு அதில் வெற்றி பெற்றார். திண்டுக்கல் இடைத்தேர்தலை வெற்றி பெற்று திரும்ப புதுச்சேரி சட்டமன்ற பொதுத் தேர்தலை வெற்றி பெற்று அதோட தொடர்ச்சியாக தான் அவர் வந்து 77ல ஆட்சியை பிடிக்கிறார். இந்தியாவிலே முதல் முறையா ஆட்சியை பிடிச்ச மாநில கட்சி திமுக தான் 1967ல அண்ணா தலைமையில. அப்ப பல முழக்கங்களை வச்சாங்க. அதே போல அன்றைக்கு சென்னை மாகாணத்துல வந்து பசி பஞ்சம் அதிகமா இருந்ததால ஒரு படி அரிசி நிச்சயம், 3 படி அரிசி லட்சியம், அது போன்ற வாக்குறுதியும் கொடுத்தார். இப்படி எம்ஜிஆர் இருக்கட்டும் அண்ணாவா இருக்கட்டும் பல புறச்சூழல்களை வந்து கை கொடுத்துச்சு.
அவங்க தேர்தலில் வந்து திடீர்னு வந்து குதிக்கல, கட்சி திடீர்னு தொடங்கல, தொடர்ச்சியான செயல்பாடுகள், தொடர்ச்சியான பணிகள், அதோட விளைவாக தான் அவங்க வெற்றியை ருசி பார்த்தாங்க. இது எந்த வரலாறும் தெரியாம 67, 77, 2016ன்னு இந்த பாண்டியராஜன் படத்தில் நகைச்சுவை வரும்ல, 2000, 3000, 4000 பிம்பிளிக்கா பிளாப்பி, அந்த மாதிரி இவங்க 67, 77, 2026னாங்கன்னா பிம்பிளிக்கா பிளாப்பியை தான் போய் முடியும். அதனால கொஞ்சம் வரலாற்றை படிங்க. நீங்க சொல்றத கதையெல்லாம் வரலாறு, இந்த குட்டி கதையெல்லாம் வரலாறுன்னு தாவேக்காரங்க நம்பலாம், tamilnadu மக்கள் நம்ப மாட்டாங்க. அதனால அந்த மாநாட்டு மேடையில வந்து vijay என்னதான் பேசி கிழிக்க போறாருன்னு நானும் ரொம்ப ஆவலோடு காத்திருக்கேன். அவரோட கண்டென்ட்டுக்காக வெயிட்டிங்.